அடுத்து மட்டக்களப்பு பற்றி கவிஞர் பாலன் பாலன் சுதாகரன். எட்டு திசையாவும் புகழ் மணக்கும் இன்ப நிலம் எங்கள் மட்டக்களப்புத்தானே மதிப்பார்ந்த மகிமை வரம். தொட்டு அந்நிலத்தை கவியாலே வரைந்துவிட தமிழ் சொட்டும் கவிஞர் பாலன் பாலன் சுதாகரனை அன்போடு அழைக்கின்றேன்.
எங்கள் உயிர் நீயே ஈழத்தமிழ் தாயே எனும் தலைப்பெடுத்து மட்டக்களப்பு மண்ணின் மகிமை கூற வாய்ப்பளித்த தாயகமெங்கும் அதுவே நலமாக அன்பே சிவமாகி அவனுக்கு அருளளிக்கும் சூரி சிவனாரின் தாழ்பணிந்து பிட்டுக்கு மண் சுமந்த பெருமான் எங்கள் கொக்கட்டி சோலைதலில் உறைந்தானையும் உள்நிறுத்தி சைவத்தமிழ் சங்கத்தார்க்கு நன்றி கூறி எங்கள் கவியரங்கின் கவிராஜராஜரையும் தலைதொழுது சக கவிகளையும் சிரமேற்றி தொடங்குகிறேன். எங்கள் உயிர் நீயே ஈழத்தமிழ் தாயே. காடும் கழனியும் கடல் நீர் ஏரியும் களப்புக்கு ஏதடா குறை. வரிவரியாய் மட்டுமல்ல வடிவாகவும் இங்கு வரைவரவும் சூழ்ந்திருக்கும் வளமான களப்பு இது. கண்டலின தாவரங்கள் கதிரவழி தொடங்கி களுவாஞ்சி குடிவரைக்கும் கணிசமாக பரந்திருக்கும். கண்டலின தாவரங்கள் கதிரவழி தொடங்கி களுவாஞ்சி குடிவரைக்கும் கணிசமாக பரந்திருக்கும். வளைந்து நெளிந்து வரலாறு பல பேசும் ஆற்று படுக்கைகளில் ஆவினம் தன் கதை பேசும். வளைந்து நெளிந்து வரலாறு பல பேசும் ஆற்று படுக்கைகளில் ஆவினம் தன் கதை பேசும். அழகியலை வர்ணிக்க எமதிடத்தின் ஆழியும் அருவியும் போதும் புதைந்து கிடக்கின்ற பொக்கிஷத்தின் பெருமை சொல்ல. மண்ணே மட்டுநகர் மண்ணே இன்று உன் புகழ்பாட இந்த கருப்பனுக்கு களம் தந்தீர். கரமது குவிக்கிறேன் சிரமது தாழ்த்துறேன். கலைக்கு கரு கொடுத்து கருவுக்கு உயிர் கொடுத்தே வாழ்ந்து வந்த பரம்பரைக்கு களை பிடுங்கி நாற்று நட்டு துறவென்ன தோட்டம் என்ன எல்லாமே விளைநிலம்தான். ஏறுழுது நெல் விளைத்து பார் சிறக்க ஈழத்துக்கே உண்டி கொடுத்து உயிர் காக்கும் எம்மவர் மீன்கொடி என்றுமே உயர்வுதான். பாடாத மீனினம் பாடுதென்றால் ஆடாத வாவி ஆடுதென்றால் எம் வீரத் தமிழுக்கும் மட்டுமாநகருக்கும் இதைவிட பெரும்பேறு வேறென்ன வேண்டும்? பாடாத மீனினம் பாடுதென்றால் ஆடாத வாவி ஆடுதென்றால் எம் வீரத் தமிழுக்கும் மட்டுமாநகருக்கும் இதைவிட பெரும்பேறு வேறென்ன வேண்டும்? இயலோடு இசை பாடி நாடகத் தமிழுக்கு நல் உயிர் கொடுத்து முத்தமிழால் முழு உலகும் நற்றமிழ் பரப்பிய வித்தகர் விபுலானந்தர் பிறந்ததனால் பெற்ற புகழ் பெற்றோமோ தெரியவில்லை. அவர்தம் அழியாகாவியை இயங்குகளை கோயிலாம் ராமகிருஷ்ண மிஷனில் இன்றளவும் போற்றும் இன்பத்துக்கு ஈடு ஏது? அப்பப்பா உள்ளத்தை கமலமாக்கி நாட்டவிழி நெய்தலாக்கி கூப்பிய கையை காந்தளாக்கி கடவுளுக்கு மலர் படைக்க உள்ளத்தை உவந்தளித்த உயர்வுடையோன் வாழியவே. அறிவார்ந்த சமூகம் அதை அவனிக்கு தருவிக்க கலையோடு கூடிய கழகம் இரு நடுநிதியாய் காட்சி தரும் பேரழகு கல்லடிக்கு மட்டுமல்ல, கண்ணழகி கண்ணகி வந்திருந்து ஆறிய வந்தாறு மூலைக்கும் சிறப்பே பெரும் சிறப்பு. கோதண்டமூன்றி குளமாக்கி ஈசனை குளிப்பாட்ட ராமபிரான் மாமாங்கமதிலே மறைத்து வைத்த பரம்பொருளை பாடாமல் இந்தனா ஓயாது ஓயாது. இவ்விடத்தில் என்னையே நான் வியந்து தானாக தோன்றிய தான் தோன்றி ஈச்சரனை கொக்கட்டி மரத்துள்ளே மரத்துள் மறைந்த அந்த மாமத யானையை மட்டக்களப்பு மண் பெற்றதனை என்ன சொல்ல. வடமோடி தென்மோடி எம்மோடியிலும் கலை வளர்க்கும் எம்மவர்க்கு நிகர் எம்மவரே. செல்விருந்து பார்த்திருந்து செல்வம் எனும் அன்னமிடம் பண்பிற்கு பாரிலே ஆருளார் எம்மை விட. நாதியற்றிருக்கும் நமக்கு நீதி வேண்டுமென பொத்துவில் தொடங்கி பொலிகண்டி வரை போனவர் வரிசையில் மட்டக்களப்பார்க்குத்தான் மணிமகுடமாம். ஏனெனில் நான்கிலே மூன்று பேர் நாம் தானே சென்றோம். கோடி நன்மை கூடினால் என்பதனை ஓடி ஓடி தேடி ஒற்றுமையானோம். மண்ணுக்காய் மாண்டவர் விதைத்த எம் நிலமெல்லாம் விளைய விட்டீரா என்ன? மண்ணுக்காய் மாண்டவர் விதைத்த எம் நிலமெல்லாம் விளைய விட்டீரா என்ன? விலை பேசி விட்டீர். எம் இனத்தின் தியாகத்தை தீக்கரையாக்கி குமரன் இருந்த குடும்பி மலையையும் மாடு மேய்ந்த மயிலத்த மடுவையும் வருவோரை காக்கும் வாகரை மண்ணையும் தொலைக்க நீங்கள் தொல்லியம் இடமென சட்டமூடாக திட்டம் தீட்டி என்ன பயன்? எம் பாடுமின் பாடிக்கொண்டிருக்கும் வரை. அகம் மறைக்க ஆடை வேண்டும், அதற்கொரு ஆடை வேண்டும், நல்ல தொழிற்சாலை வேண்டும். அகம் மறைக்க ஆடை வேண்டும், அதற்கொரு ஆடை வேண்டும், நல்ல தொழிற்சாலை வேண்டும். ஆரையம் பதியிலே ஆயிரம் இளையோர்க்கு அரசு கூட அளிக்காத வேலையை எம் மண் தன் மக்களுக்கு மகிழ்ந்தளித்த வரலாற்றை மட்டக்களப்பான் பெற்று அதில் வெற்றி கண்டான். நிம்மதியைத்தான் கெடுத்தீர், நாம் இருக்கும் நிலத்தைத்தான் ஏன் எடுத்தீர்? நிம்மதியைத்தான் கெடுத்தீர், நாம் இருக்கும் நிலத்தைத்தான் ஏன் எடுத்தீர் என கேள்வி கணை தொடுத்தால் கணை தொடுக்கும் எம் கட்டை பெருவிரலை அடையாளமே இல்லாது புதிதாக குந்திய புத்தரை புதுமையாக்குகிறீர். நிம்மதியைத்தான் கெடுத்தீர், நாம் இருக்கும் நிலத்தைத்தான் ஏன் எடுத்தீர் என கேள்வி கணை தொடுத்தால் கணை தொடுக்கும் எம் கட்டை பெருவிரலை அடையாளமே இல்லாது புதிதாக குந்திய புத்தரை புகுத்துகிறீர். வழிபிறந்த தைமகளே, எம் மட்டு நகர் மக்கள் வாழ்க்கை சிறக்கவே வழிகாட்டு. எங்கள் உயிர் நீயே ஈழத்தமிழ் தாயே, எங்கள் உயிர் நீயே ஈழத்தமிழ் தாயே. பத்து மூன்று ரெண்டோடு பல்சுவையும் போட்டு இங்கு பொங்குகின்றோம் நாங்கள். பத்து மூன்று ரெண்டோடு பல்சுவையும் போட்டு இங்கு பொங்குகின்றோம் நாங்கள். வழிபிறந்த தைமகளே வாழ வழிகாட்டு, எங்கள் உயிர் நீயே ஈழத்தமிழ் தாயே. உங்கள் எல்லோரையும் அகம் மகிழ்ந்து நன்றி கூறி அன்புடன் பாலன் சுதாகரன்.
ஆழக் கவி கொண்டு மட்டக்களப்பின் அனைத்தையுமே கவிஞர் பாலன் பாலன் சுதாகரன் பக்குவமாய் தந்தார். நன்றிகள் அவர்களுக்கு.